நாராயணா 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 நவ நாராயணா.
நல்வினை தலை நாடி நாரணன் புகழ் பாடி நல்வினை தலை நாடி
நாரதன் புகழ் பாடி
வல்வினை போக்கிட வரதனையே நாடி
வல்வினை போக்கிட வரதனையே நாடி
வானவர் ஓட்டின ஞானமுணர்த்திடமோ நலனை குரகாரனே வானவர் ஓட்டின ஞானமுணர்த்திடமோ நலனை குரகாரனே முத்திதரை ஒரு வித்து கமல முகில் மேனியுடைய பூரணனே மூவரி நடவாய் யாத்திரம் அருளாய் மூவரி நடவாய் யாத்திரம் அருளாய் முயந்தோணருள் நிறைந்தொப்புமை இழந்தோருணை முயந்தோணருள் நிறைந்தோப்புமை இழந்தோருணை முயந்தோணருள் நிறைந்தோப்புமை இழந்தோருணை முயந்தோணருள் நிறைந்தோப்புமை இழந்தோருணை பாடிட பயனளிப்பான்
பரந்தாமல் அவன் பாதம்படி ஓர்க்கு வருசேமோ
பாடிட பயனளிப்பான்.
பரந்தாமல்.
உலகினை காக்கப்பத்து அவதாரோ மாதில் உயர்ந்தது ஸ்ரீராமன் எனு நாமம்.
உலகினை காக்க 10 அவதாரம் அதில் உயர்ந்தது ஸ்ரீராம எனும் நாமோ.
அறிவு புகட்ட ஒரு அவதாரம்
அறிவு முகட்ட ஒரு அவதாரம்
அறிவு புகட்ட ஒரு அவதாரம் நமக்கு ஆக்கி தந்தா கீதை எனும் பாடம்.
ஆற்றினதார் கீதம் எனும் கீதம்
பாரினை போக்க வேண்டி பார்க்கடலில் துயின்று பாக்கியவதி லட்சுமி தன்னை மார்பில் அணிந்து
பாக்கியவதி லட்சுமி தன்னை மார்பில் அணிந்து
பணிவோர் கரு உரிவரந்தாமா குயலே மாயனையாலும் ஸ்ரீராமா பணிவோர் கரு உரிவரந்தாமா குயலே மாயனையாலும் ஸ்ரீராமா
ஸ்ரீராமா.
ஸ்ரீ ராஜா.
நாராயண ஓம் நமோ நாராயண மகள், ஓம் நமோ நாராயண மகள். நான் என்று காலை எழுந்து காலக்கிரங்களை முடித்துக் கொண்ட கைலாயம் என்ற வரமில் ஞானம், வரமில் காட்சி, வரமில் இன்பம், வரமில் ஆற்றல் நாம் அண்மை தோற்றமை ஆகிய மேடே சொல்லக்கூடிய எட்டு குடோடி ஈசனாகிய பரமசிவனை பார்த்து ஆசி பெற்று பின்னர் சக்தி, பராசக்தி, இச்சா சக்தி, ஞானா சக்தி, கிரியா சக்தி என்று சொல்லக்கூடிய ஆதி பராசக்தியை கண்டு வணங்கி அவர்கள் ஆசி பெற்று பின் பத்தவதார கதாநாயகன் எனது பாட்டர் மகாவிஷ்ணுவை கண்டு வணங்கி அவரும் நல்ல ஆசிகளை பெற்று 16 செல்வங்களுக்கும் அதிபதியாகப்பட்ட மகாலட்சுமியை கண்டு வணங்கி அவரும் நல்ல ஆசிகளை பெற்று படைப்பு தொழிலுக்கே சொந்தக்காரர் எனது நந்தி பிரம்மா, உலகத்துடைய அனைத்து ஜீவராசியும் படைத்து காக்கக்கூடியவர் எனது நந்தி பிரம்மா அவரையும் கண்டு வணங்கி நல்ல ஆசிகளை பெற்று 64 கலைகளுக்கு சொந்தக்காரி. ஒவ்வொரு நாவிலிருந்தும் நல்வாக்கு கொடுத்து சொல்வாக்கா நமக்கு செல்வாக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக கல்விக்கு அதிபதி கலைவாணியை கண்டு வணங்கி நேரா வந்திருக்கும் படைப்பு தொழிலை தொடங்க வேண்டும் என்பதற்காக எனது பிரம்மா முதலிலே நால்வரை தோற்றி வைத்தார். அது 10 பேரை தோற்றி வைத்தார். அதிலே நாரகப்பட்ட நாள் படைப்பு தொழிலில் ஈடுபடவில்லை என்ற காரணத்துக்காக பூமியிலே பிறப்பாயாக, கந்திரமடக பிறப்பாயாக என்ற சாபத்திற்கு இணங்க பூமியிலே பிறந்து கந்திரமடக பிறந்து பல இன்னல்களை அனுபவித்தேன். இப்படி பல இன்னல்களை அனுபவித்து மறுபடியும் என் தந்தையாகப்பட்ட பிரமதேவனுக்கு மகனாக விடைக்கப்பட்ட வருங்காலத்தில் என் அண்ணன் இடையே சேர்ந்ததா ஒரு நாள் ஒன்றுக்கு ஒரு கலகம் செய்யாவிட்டால் உனது சிரமமான 1008 சுக்களை வெடிக்க என்பது என்ன தக்க நினைக்கின்ற சாபம். அதோடு மட்டுமல்லாமல் ஒரு நாளைக்கு ஒரு இடத்தை தங்க கூடாது என்ற சாபத்தையும் பெற்றவன் நான். இன்று என் கழகத்திற்கு ஒரு வழியும் உழைக்கவில்லை என நினைத்திருந்தேன். ஆனால் அந்த வனத்தை பார்க்கும் பொழுது உறுதியாக இறுதியாக எமது கழகத்துக்கு வழி கிடைக்கும் போது தோன்றுகிறது. சரி வேண்டும் வேணாமையின்றி காத்த தொழிலை கடமென கொண்டு எதிலும் எங்கும் எப்பொழுதும் வியாபித்துக் கொண்டிருக்கும் இறைவனும் செல்லும் 16 வகையிலும் சித்திர பதுமையாக வீட்டிருக்கும் மகாலட்சுமியின் கணவனும் நல் வினை தீவிர சொல்லப்பட இறைவனை கெப்பை ஏகாதமாக உயிர்களை படைக்கும் பிரம்ம தந்தையும் நாரதா கலகப்பிரியா என்று சொல்லப்பட்ட எனக்கு பாற்றமாகிய சாத்தா விஷ்ணு மதுசூதனன் திருமால் பெருமாள் எனது போன்ற காரண காரிய பெயர்களை கொண்ட நாராயணனை நிற்பதோடு அல்லல்வோம் வலிமைவோம் அன்னை வீட்டில் வந்த தொல்லைவோம் மோகா திரும்பும் நல்ல குணமதிக மாமருனை கோபுரத்தில் வீட்டிறக்கம் கணபதியை கைதுள்ளதாக்கால் என்று சொல்லியிருக்கிறார்களே. கணபதியை வணங்கி அவரை இணங்கி யாம் கழகத்தை துவங்கி அறுவடை காரியத்தை பார்க்கலாம். நாராயணா. கணநாதன் புகழ் பாடும் கீதம்
கணநாதன் புகழ் பாடும் கீதம்
அந்த கணபதி அருள் தானே.
இசைக்காலநாதம்
கணநாதன் புகழ் பாடும்
கீதம்.
உயிராலே இசை மீட்டி ஓமினும் சுரம் காட்டி மயூரேச கணபதியை தின பாடினேன்.
உயிரால் தினமீட்டி ஓம் என்ற சுரம் காட்டி மகிரேச கணபதியை தினம் பாடினேன்.
அயராது மனம் கொண்டு அதன் மீது பகை வென்று,
புவி மீது உன்னை கூட புகழ் தேடினேன்.
அயராது மனம் கொண்டு அதன் மீது பகை வென்று,
புவி மீது உன்னை கூட புகழ் தேடினேன்.
கட்டமிட்டு மலர அதில் சக்தி என்று மலர உன்னை வட்டி கொண்டு தின சொட்டி வந்து வரம் எனக்கு உனக்கு வணக்கம் தினம் தினம்.
கணநாதன் புகழ் பாடும் கீதம்
வடிவேலன் விளையாட மயில் ஒன்றை பரிசாக்கி இதமாக இளையோனின் மனம் தேத்தினாய்.
வடிவேல் விளையாட மயில் ஒன்றை பரிசாக்கி இதமாக இளையோனின் மனம் தேற்றினான்.
உமையாலும் சிவனாரும் உறவாட இடம் தேடி,
மனநாளை உருவாக்கி நீ காட்டினாய்.
உமையாளும் சிவனாரும் உறவாட இடம் தேடி,
மனநாளை உருவாக்கி நீ காட்டினாய்.
சக்தி என்ன விளக்கு பரபக்தி என்ன கொடியே உன்னை பட்டி கொண்டு தின சுட்டு வந்து வரம் எனக்கு உனக்கு வணக்கம் தினம் தினம்.
கணநாதன் புகழ் பாடும் கீதம்
அந்த கணபதி அருள் தானே
இசைக்காதநாதம்
கணநாதர் புகழ் பாடும்.
கீதம்.
காமம் குரோதம் உலோப மோக மத மாற்றம் சொல்லக்கூடிய அறுவகை பெயரத்தம் மூலாதார சுபாதிஷ்டானம் மணிபுரகம் அநாகத வசுத்தி ஆங்கின்னு சொல்லப்பட்டு ஆறாம் மையமாக கொண்டு அவதனை தொமையில் தவச்செல்வன் நெட்டிக்கண்ணன் தோற்றுவித்த வெற்றி வேலன் கந்தன் கடம்பன் கார்த்திகேயன் குமரன் திருமுருகன் மால்மருகன் செந்தில் வேலவன் இந்த இடத்திலே குடிகொண்டு இருக்கின்றான். இந்த இடத்திலே நமக்கு நல்ல களம் உருவா வேண்டும். அதுவும் நன்மையிலேயே முடிய இந்த இடத்தை பார்க்கும் பொழுது சொர்க்கம் பொழுது என்ன ஒரு பெருமை சிறப்பு இருக்கிறது என்பதை இங்கே சற்று உற்று நோக்கி கவனிக்கும் பொழுது
ஹே
சொர்க்கமே என்றாலும்
ஆடு நம்மூர போல வருமா?
ஆட என் நாடு என்றாலும்
ஆடு நம் நாட்டுக்கீடாகுமா?
பழதேசம் முழுதும்
பேசும் மொழிகள் இணைத்திடுமா?
தமிழ் போல் சொர்க்கமே என்றாலும்
ஆடு நம்மூர போல வருமா?
ஆட என் நாடு என்றாலும்
ஆடு நம் நாட்டுக்கீடாகுமா?
எரிக்கர காத்தும் ஏழரங்களை வாத்தும் இங்கு எங்கும் கேட்கவில்லையே.
போடும் குயில் சத்தம் ஆடு மகிழ் நித்தம் பார்க்க ஒரு சோலை இல்லையே.
வெத்தலையம் அடிச்சு மாமையதை கடிச்சு துப்ப ஒரு வழி இல்லையே.
ஓடி வந்து குதிச்சு முங்கி முங்கி குளிச்சு ஆட ஒரு ஓடை இல்லையே.
இவ்வூரு என்ன ஊரு நம்ம ஊரு ரொம்ப மேலே.
அட ஓடும் பலத்தாரு வினாடம் பரப்பாரு
ஒரு தாயம் தீர்க்க ஏது மோரு
சொர்க்கமே என்றாலும்
அது நம்மூர போல வருமா?
அட என் நாடு என்றாலும்
அது நம் நாட்டுக்கு ஈடாகுமா? மாடு கண்ணு மேய்க்க மேயிறத பார்க்க மந்த வேலி இங்கு இல்லையே.
ஆட புலியாட்டம் போட்டு விளையாட அரச மரம் மேடை இல்லையே.
கால ரெண்டு ஊட்டி கட்ட வண்டி ஓட்டி காணம்பாட வழி இல்லையே.
தோழிகளை அழைச்சி சொல்லி சொல்லி ரசித்து ஆட்டம் போட முடியலையே.
ஒரு எந்திரத்தை போல இங்க உள்ள வாழ்க்கை
இதை எங்க போய் சொல்ல மன இஷ்டப்படவில்லை.
நம்மூர போல ஓர இல்லை.
சொர்க்கமே என்றாலும்
அது நம்மூர போல வருமா?
அட என் நாடு என்றாலும்
அது நம் நாட்டுக்கு ஈடாகுமா?
பல தேசம் முழுதும்
பேசும் மொழிகள்
தமிழ் போலி நித்திடமா?
சொர்க்கமே என்றாலும்
ஆடு நம்மூர போல வருமா?
அட என் நாடு இருந்தாலும்
அது நம் நாட்டுக்கீடாகுமா?
அங்கு ஆறு உள்ளடக்கி ஐம்பது சுட்டரித்து தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவதற்கு ஏற்ற இடம் இதுவாக இருப்பதா? முதலில் யாராவது உள்ளே இருக்கிறார்களா? ஏதாவது ஓசை சப்தம் கேட்கிறதா? கவனிக்கலாமே.
அம்மா ஏதாவது தோசை
ஆஹா, சோப்பட்டுக் கொண்டிருக்கிறார். முருகு முருகு என்று உருகிக் கொண்டிருக்கிறார் வள்ளி. முருகு என்றாரே அழகு என்ற அர்த்தம். முருகா என்றால் மூன்று தெய்வங்கள் ஒருங்கி அமைந்திருக்கின்றார். முய் என்றால் மூன்று நோய் என்றார் திருங்காய் என்றார். மூன்று தெய்வங்களும் ஒருங்கி அமைந்திருக்கக்கூடிய முருகப்பெருமானை மனதிலே நீ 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 காவல் என்ற முறையிலே காதலை மனதிலே வைத்திருக்கிற வள்ளி ஆளோடு அழகாக இசைக்கிறாளே. முருகப்பெருமானை நினைத்துக் கொண்டிருக்கின்றாளே. பெண்களுடைய ஆணம் விட்டு வருகிறது. ஆண்கள் யாரா வந்திருக்கின்றார்களா?
வந்திருக்கார் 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 வீரத்தேவன்.
வரவில்லையா? வந்தவர் யார்? யார் இந்த அரியர்னா?
ஆமா, அதுல என்ன சந்தேகப்படுறீங்க?
அவன் மட்டும் இன்னைக்கு வெளியில வரட்டும். அவன் கால் அன்னைக்கு டர்னு ரெண்டா பொழக்கலன்னு அந்த கட்டையை நான் பிடிக்கல.
இல்லைங்க, இப்படி புராண புயல் இதிகாச சுடர் அப்படின்னு பெரிய பட்டமெல்லாம் நிறைய வாங்கியிருக்கிய, இவ்வளவு கண்டு இவ்வளவு பயப்படுறீங்களே.
அதுக்கு என்னப்போ நான் எப்ப பயந்தேன்?
ஹரிகரனை கண்டு இப்பத்தானே சொன்னீங்க.
எப்ப பயந்தேன்? நான் என்ன சொன்னேன்?
அவன் வரட்டு இன்னைக்கு நான் காலை ரெண்டா பொழக்கல பொழந்தா தலங்க சண்டை வரேன்.
தம்பி, அந்த பொழக்களை வேற, இந்த பொழக்களை வேற, புரியுதா?
எப்படி எப்படி
பாத்தீங்களா?
தெட்டிஸ் புழக்கல வேற, திஸ் புழக்கல, அந்த புழக்கல வேற, இந்த புழக்க.
இங்கிலீஷ்கார கூட்டி வந்துருக்க, சும்மா இல்ல.
ஆஹா, நீ நான் ஒத்துக்கிறப்பா,
தேவையில்லாமல் இவர்களை பற்றி நான் பேச வேண்டாம்.
நீ டிகிரி படிச்சாலும் ஒத்துக்கிறப்பா.
தேவையில்லாமல் இவர்களை பற்றி நான் பேச வேண்டாம். ஒரு வண்டி இலக்கு வேண்டுமானால் ரெண்டு மாடு சரியா இருக்கணும்.
அது சரி.
ஒரு மாடு நான் வந்துட்டேன், உள்ள பல மாடு தயாராகிட்டு இருக்கு என்னோட மோதலுக்கு.
ஆமா, அது சரி, அது சரி.
முதல்ல எந்த மாடு வருதா வரட்டுமே பார்க்கலாம்.
பாத்துரும் இன்னைக்கு எந்த மாடு தான் வருதுன்னு பார்ப்போம்.
ஓடுகிற வண்டி ஓட ஒற்றுமையா ரெண்டு மாடும்
ஒற்றுமையார் ஒன்ன விட்டு ஒன்னு பிரிந்தோம்
என்னாக எண்ணி பாரு.
ஓடுகிற வண்டி ஓடு
தென்னை மரம் ஜாதி கோரு தேங்காய் காய்ப்பதில்லை.
கொள்ளையில வச்ச முல்ல குளப்பாக்கு பூப்பதில்லை.
ஆயிரம் செல்வம் தேடி அன்பாலே ஒன்று கூடி
சேர்வது காதல் தானே, பிரிப்பது பாவம் தானே.
பெற்ற பெற்ற தலைக்கும் கொடி
என்ன கொடி கூறம்மா,
கட்டழகி கேளம்மா.
காதல் கொடி தானம்மா.
ஓடுகிற வண்டி ஓடு
ஒற்றுமையா ரெண்டும் மாடு
ஒண்ணு விட்டு ஒண்ணு வரஞ்சா
என்னாக எண்ணிப்பாரு.
ஓடுகிற வண்டி ஓட.
ஆண்டவன காதலித்தா பாண்டி நாட்டு மீனாட்சி.
காதலிச்சு மணந்ததற்கு மாமதுர கோவிந்தாட்சி.
காதல் ஒரு வேதம் அம்மா, கட்டாய பாடம் அம்மா.
ஊரெல்லாம் தாளம் பாடும் உல்லாசராகமம்மா.
கல்யாண பூக்கள் ரெண்டை
கண்ணீர் மிதக்க விட்டே
கதை பண்ணி ஆண்டவன்
கண்ணு மூச்சி ஆடுறான்.
ஓடுகிற வண்டி ஓட
ஒற்றுமையா ரெண்டும் மாடு
ஒண்ணு விட்டு ஒண்ணு மறைஞ்சா
என்னாகு எண்ணிப்பாரு ஓடு.
ஓடுகிற வண்டி. திருமணத்திலே 8 வயது திருமணம். பிரம்மம் ரசாபத்தியமாரிடம் தெய்வம் காந்தரும் அசுரம் ராட்சசம் வைசாசம். 8 வயது திருமணத்திலே காந்தரு மனம் சொல்லக்கூடிய கனவு மனத்தை புரிவதற்காக வள்ளி வந்திருக்கின்றாரே. ஆளோலோசோ என்று அழகாக இசைக்கிறாள் என்றால் தென்று வந்தால் எவ்வளவு பெருமையாகவும் சிறப்பாக இருக்கும் என்பதை இங்கு சற்று உற்று நோக்கி கவனிக்கும் பொழுது வள்ளிக்கும் முருகனுக்கும் திருமணத்தை நடாத்தி வைக்க வேண்டும் என்பதற்காக யாம் இங்கே வந்திருக்கின்றோம். அது எப்படி திருமணம் என்றால் இங்கு
ஓகே.
திண்டல் வந்து என்னை தொடும் சத்தம் இன்றி முத்தம் இடும்.
தென்றல் வந்து என்னை தொடும், ஆகா சத்தம் இன்றி முத்தமிடும்.
பகலே போய்விடு
இரவே பாய்கொடு
நிலவே
பன்னீரை கோவி ஓய்விடு.
திங்கள் வந்து என்னை தொடும்.
ஆகா சத்தம் இன்றி முத்தமிடும்.
தூறல் போடும் இந்நேரம் தோளில் சாய்ந்தால் போதும்.
சாரல் பாடும் சங்கீதம் கால்கள் தாளும் போடும்.
தெரிந்த பிறகு
திரைகள் எதற்கு
பிறகு
நாணமெதற்கு
தோளில் சாயும் போது
தென்றல் வந்து என்னை தொடும்.
சப்தமின்றி முத்தமிடும். தேகம் எங்கும் மின்சாரம் பாய்ந்ததேனோ கண்ணே,
மோகம் வந்தே என் மார்பில் வீழ்ந்ததேனோ கண்ணே.
மலர்ந்த கொடியோ
மயங்கி கிடக்கும்
இதழின் ரசங்கள்
எனக்கு பிடிக்கும்.
சாரல் ஊறும் நேரம்
தென்றல் வந்து என்னை தொடும்.
சப்தமின்றி முத்தமிடும்.
பகலே போய்விடு
இரவே பாய் கொடு
நிலவே,
பன்னீரை தூவி ஓய்விடு.
தென்றல் வந்து என்னை தொடும்.
சப்தமின்றி முத்தமிடும்.
தென்றல் வந்து என்னை தொடும்.
சப்தமின்றி முத்தமிடும். ஆஹா, யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே என்பவர் யாரோ ஒரு ஆடவர் அங்கும் இங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறார். வருகிறார் ஒரு காவலர். அவரிடத்திலே கலகத்தை வைக்கலாம் என்பதற்காக அதற்கு முன்பாக முதலிலே ஒரு பூவை எடுத்து நாரிலே தொடுத்து அழகாக மாலையை கட்டி தனது மகளிடத்திலே கொடுப்பார் தந்தை பெரியாழ்வார். இதை வாங்கி தன் கழுத்திலே சூடி அழகு பார்த்து கண்ணாடி முன்னாடி நின்று அழகு பார்த்து கண்ணபிரானுக்கு சூடுகிறாள். இது வழக்கமாக நடந்து கொண்டிருந்தது. இதை கவனித்துக் கொண்டே இருந்தார் பெரியாழ்வார். ஒரு மனிதர்களுக்கு போற மாலையே சுவாமிக்கு போடலாமா போடக்கூடாதா என்ற சிந்தை எழுந்தது. உடனே இவர் என்ன செய்கிறார்? மாலையை பூவை எடுக்கிறார், நாரிலே அழகாக வைத்து ஒரு மாலையை தொடுக்கிறார். தனது கழுத்திலே போட்டு அழகு பார்த்தார், கண்ணபிரானுக்கு சூடுகிறார். மாலை வந்து கீழே விழுந்துருச்சு அப்படின்னா என்ன அர்த்தம்? மனிதர்களுக்கு போற மாலையை சுவாமிக்கு போடக்கூடாது என்பதை உணர்கிறார். அப்படி இருக்க தனது மகள் மட்டும் யாம் கட்டி கொடுக்க மாலையை அனுதினமும் கழுத்திலே போட்டு அழகு பார்த்து கண்ணபிரானுக்கு சூடும் பொழுது அதை மட்டும் எப்படி ஏற்றுக்கொண்டார்? தனது மகளையே அவர் ஏற்றுக்கொண்டார் என்றுதானே அர்த்தம். அதனால் தான் சூடி கொடுத்த சுடற்கொடியார் மாலை கட்டிய இனத்திலே பிறந்த ஒருத்தி மாலையை மணந்தால் எந்த மாலை? திருமாலை. பெருமாளை மணந்தால் அதுபோல் ஸ்ரீ ஆண்டாள், அதுபோல் முருகப்பெருமானை மணப்பதற்கு இந்த வள்ளி காத்துக் கொண்டிருக்கின்றாலே, இது என்ன மாலையாக இருக்கும்? அந்தி மாலை. நான் தேடும் செவ்வந்தி மாலை. நான் தேடும் செவ்வந்தி பூவிது ஒரு நாள் பார்த்து அந்தியில் போ
நான் தேடும் செவ்வந்தி பூவிது.
ஒரு நாள் பார்த்து அந்தியில் பூத்தது.
பூவோ இது வாசம்,
போவோம் இனி காதல் தேசம்,
பூவோ இது வாசம்,
போவோம் இனி காதல் தேசம்.
நான் தேடும்
செவ்வந்தி பூவிது ஒரு நாள் பார்த்து
அந்தியில் பூத்தது.
பறந்து செல்ல வழி இல்லையோ, பருவ குயில் தவிக்கிறதே.
சிறகு ரெண்டு விரித்து விட்டேன், இளவயது தடுக்கிறதே.
உன்மானே என் யோகம்தான்
பெண்தானே சந்தேகம்தான்.
என் தேவி, உன் விழி ஓடையில் நான் கடந்தேன்.
பொங்கனி விழுமென தவம் கிடந்தேன்,
பூங்காற்று சூடாச்சு ராசாவி நாளாச்சு.
நான் தேடும்
செவ்வந்தி பூவிது ஒரு நாள் பார்த்து
அந்தியில் பூத்தது.
மங்கைக்குள் என்ன நிலவரமோ, மஞ்சத்தில் விழும் நிலை வருமோ.
அன்னத்தை இந்த வீரல் தோடுமோ, என்றைக்கு அந்த நிலை வருமோ?
தள்ளாடும் என் தேகம்தான்
என்னாலும் உன் வானும் நான்.
என் தேவா. கண்மன மூடிட நான் தவித்தேன்.
என் வீரநிகங்களை தினம் இழந்தேன்,
தாலாட்டு பாடாமல் தூங்காது என் கிள்ளை.
நான் தேடும்
செவ்வந்தி பூவில் ஒரு நாள் பார்த்து
அந்தியில் பூத்தது. பூவோ இதே வாசம்,
போவோம் இனி காதல் தேசம்,
பூவோ இதே வாசம்,
போவோம் இனி காதல் தேசம்.
நான் தேடும்
செவ்வந்தி பூவில் ஒரு நாள் பார்த்து
அந்தியில் பூத்தது.
யார் இவள், எதற்காக வந்தார், என்ன வேலையை அங்கே காவல் புரிகிறார் என்பதை பார்க்கும் பொழுது முன்பொரு சமயம் எமது பாட்டனாகிய மகாவிஷ்ணுவின் கண்களில் தோன்றிய அமிர்தவள்ளி சுந்தரவள்ளி என இருவரில் அமிர்தவள்ளி தெய்வயானை என்று பெரிய எம்பெருமான் முருகனது திருவடிச்சாமி வந்து விழுந்து விட்டார். மற்றவதியா சுந்தரவள்ளி குறிஞ்சி தலைமை நம்மின் வடப்போங்களாகி வள்ளி என்ற பெயரில் முருகப் பெருமானுக்கு விதைக்கு விதையை காவலி மிக சோ என்று ஆயலூட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். வந்து கூடிய 64 கலைகளுக்கும் சொந்தக்காரன் வந்திருக்கின்றார்கள் என்பதை போல் முருகப்பெருமானே அவருடைய சிறப்புகளை சொல்லப்போனால் எவ்வளவு பெரிய பெருமைக்குரிய விஷயங்கள். சுட்டவிழ வேண்டுமா சுடாத விழ வேண்டுமா என்று அவ்வையினுடைய அறிவுக்களை சுட்டி காட்டியவர் யார் என்றால் முருகப்பெருமான். கருங்காலி கட்டைக்கு வாய்நானா கோடாறு இருங்கதலி தடுக்கிறானும் பெருங்காலில் காரரிமை மேய்க்கின்ற காலைக்கு நான் தோட்டேன் ஈரிருவு துஞ்சாது என்கின்ற பாடினால். அப்படிப்பட்ட அவைப்பிராட்டியுடைய அறிவுக்களை சுட்டி காட்டியவர் யார் என்றால் இதே முருகப்பெருமான் தானே. ஏனென்றால் தனது தந்தைக்கே மந்திரம் சொன்ன தனையன் முருகா.
அரோரா
உலகத்திலே முருகா முருகா என்றாலே மூன்று தெய்வங்கள் அதுக்குள்ளே அடக்கம் என்று சொன்னார்களே.
அரோ அளவுதான்.
அப்படிப்பட்ட முருகனாகப்பட்டவன் ஓமன் பிரம்மத்துக்கு விளக்கம் சொல்ல வேண்டுமானால் நான் சொல்லுவோம் ஆசன் கேட்பவன் சீரர். நான் சொல்வதாக இருந்தால் நீங்கள் மண்டியிட்டு வாய்பொத்தி கேளுங்கள் என்று சொன்னான். அதனால்தான் தந்தைக்கு மந்திரம் சொன்ன தனையன் என்று அழகாக தனது தந்தைக்கே ஆசானாக மாறுவதற்கு மிகப்பெரிய இருக்கான். அருணனுக்கு பெருமையை கொடுத்து இந்த உலகத்திலே அருணன் யாருன்னு வெளிக்கொண்டவன் யாருன்னா அருணகிரிநாதன் திருப்புகழை பாடுவதற்கு எழுதி பக்தை தரு பக்தி தரு.
சுவாமிகள் டீ சாப்பிட்டான். நிறைய பேர் இருக்கா, இங்கிட்டு என்ன நடக்குதுன்னே கண்டுக்க மாட்டாங்க. நீங்களும் கூட டீயை சாப்பிட்டுக்கோங்க.
அது நான் இடையில
ஆனா நீங்க விட்டா விடிகிற வரைக்கும் பேசுவேன்னு எங்களுக்கு தெரியும்.
ஒரு பாட்டுல இடையில இடையில நான் சாப்பிட்றேன், நீங்க வாசிக்கும் பொழுது.
ரைட், அப்பனா ஆரம்பிச்சிருக்க சூடு ஆறாங்கடியும்.
கலை கலை கலையே உள்விழி கூட கவி பாடுதே, தங்க சீலையே உன் நிழல் கூட ஒளி வீசுதே ஒளி வீசுதே.
கழுகி விழி கூட கவி பாடுதே, தங்கச்சிலையே உன்னிழல் கூட ஒளி வீசுதே ஒளி வீசுதே. கழுகி விழி கூட கவி பாடுதே.
நிலவோடு விளையாடும் தாரா உள்ளாலே
நிலவோடு விளையாடும் தாரா உன்னாலே
அலை மோதும் வேலை வாராய் முன்னாலே
அலைமாடு வேலை மாறாய் கண்ணானே.
அனுராக நிலையே வாராய் கண்ணாலே. கல்லையே உள்விழி கூட கவி பாடுதே.
தங்கச்சிலையே உன்னில கூட ஒளி வீசுதே ஒளி வீசுதே. கலையே விழி கூட கவி பாடுதே.
இனங்காதல் அமுதாகும் ஏகாந்த ராணி,
இளங்காதல் அமுதாகும் ஏகாந்த ராணி,
இசையோடு பாடும் வேதாந்த வாணி,
இசையோடு பாடும் வேதாந்தவாணி,
இணையாவோ இல்லையே இனிமேவும் மேனி, கல்லையே உள்விழி கூட கவி பாடுதே, தங்க
தங்கச்சிலையே உன்னிழல் கூட ஒளி வீசுதே,
ஒளி வீசுதே, கல்லையே உள்விழி கூட கவி.
கழுகே விழி கூட கவி பாடுதே.
சுந்தரம் நிறைந்ததும் பொன்சிறந்த மங்கை இவள் இந்த உலகெங்கே வந்தார்.
சுந்தரம் நிறைந்ததும் பொன் சிறந்த மங்கை இவள் இந்த உலகிற்கு ஏன் வந்தார்?
அந்த ரவி பொங்கு தேவ துந்தினு முழங்கி வாரும்
அந்த மிகுந்த தேவர் துந்திவி முழங்கி வரும்.
இந்திரமன எங்கள் கந்தசாமிக்கு தகுந்த
இந்திரவன முயல்கள் கந்தசாமி கேட்ட உண்ட
சுந்தரம் நிறைந்ததும்
சுந்தரம் நிறைந்த தும்பும்
பொன்சிறந்த மங்கை இவள்.
இந்த உலகிற்கே வந்தார்.
வருகிறார் காவலர். வைக்கலாம்.